அனைவருக்கும் வணக்கம். TET தேர்வர்களுக்கு டிஆர்பியிலேருந்து ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த செய்தியை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தேர்வர்கள் கவனத்திற்கு, பேப்பர் ஒன்று, பேப்பர் டூ, சரிங்களா? இவங்களுக்கு உண்டான முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் அதற்குண்டான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியமான செய்தி. அது எந்த தேதி வரைக்கும்? ஏற்கனவே வந்து பல்வேறு கோரிக்கைகள் வந்து டிஆர்பிக்கு சென்றிருந்தாலும் அந்த கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி குறிப்பில் இருக்கக்கூடிய செய்தி. உங்கள் அப்ளிகேஷனில் தவறு ஏதாவது மேற்கொண்டு இருந்தால் அதை வந்து திருத்தம் செய்துக்கலாம் அப்படிங்கிற தகவலும், எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்றும் சரி, பேப்பர் டூவும் சரி, இதில் எவ்வளோ பேர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, அந்த விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள அதுக்கு உண்டான டைம் என்ன அப்படிங்கிறதான் இதில் வந்து கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு இர இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் வந்து இதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தம் மேற்கொள்ளணும்னா திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத இதில் வந்து கொடுத்துருக்கக்கூடிய தகவல். அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விண்ணப்பதாரர்கள் விவரங்களை புதுப்பித்தவுடன் முன் பக்கத்தில் உள்ள சப்மிட் பொத்தானை அழுத்தி செய்யப்பட்ட மாற்றங்களை வந்து உறுதி செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. சப்மிட் பொத்தானை அழுத்தி உறுதி செய்யலைன்னா முந்தைய விவரங்கள் வந்து மட்டுமே வந்து பரிசீலிக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை சமர்ப்பித்து பணம் செலுத்திய விண்ணப்பதாரர்கள் மட்டுமே மாற்றங்களை செய்ய அனுமதிக்கப்படும். யார் அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டினீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அனுமதிக்கப்படும். விண்ணப்பதாரர்கள் மாற்றங்களை செய்து விண்ணப்பத்தை சமர்ப்பித்த பின் மேலும் மாற்றங்களை செய்யக்கூடாது. மீண்டும் வந்து ஒரு முறை மாற்றம் செஞ்சுட்டா மீண்டும் வந்து மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் முன்பே மேலவும் சரிபார்த்து கொள்ளணும். ஏற்கனவே சரிபார்த்துக்கணும் நீங்கள் அதுக்கு முன்னாடியே. விண்ணப்பதாரர் தங்களது விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாற்றம் செய்யவில்லை எனில் முந்தைய தரவுகளை பரிசீலிக்கப்படும் மாற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா, விண்ணப்பதாரர் கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இமெயில் ஐடி மற்றும் கல்வி தகுதி ஆகியவற்றில் மாற்றங்கள் செய்ய இயலாது, சரிங்களா? ஃபோன் நம்பரு, இமெயிலு, கல்வி தகுதி இதில் வந்து மாற்றம் செய்ய இயலாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. விண்ணப்பதாரர்கள் தங்கள் தேர்வு தேர்வுகளான தாள் ஒன்று, தாள் ரெண்டு ஆகியவற்றில் எந்த மாற்றமும் செய்யலாது. அதே சமயத்தில் தாள் ஒன்றுலேயும் சரி, தாள் இரண்டுலேயும் சரி மாற்றம் செய்ய இயலாது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாள் ஒன்று தாள் இரண்டு அப்ளை பண்ணியிருக்கீங்களா? தாள் ஒன்று தாள் ரெண்டாகவும் தாள் ரெண்டை தாள் ஒன்றாவும் மாற்றம் செய்ய இயலாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இனி வரும் காலங்களில் திருத்தம் தொடர்பாக எவ்வித கோரிக்கைகளும் பரிசீலனைக்கு செய்யப்பட மாட்டாது. சரிங்களா? இதே வந்து கடைசி உங்களுக்கு வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். புதிய TET தேர்வர்கள் விண்ணப்பித்தவர்களுக்கு இது ஒரு முக்கியமான செய்தி. சரிங்களா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்காங்க மீண்டும். சரிங்களா? இடையில் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்ளிகேஷனில் எடிட் பண்ணிக்கலான்றது கொஞ்ச நாள் மீண்டும் அறிவிப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து மாற்றம் பண்ணி இப்போ வாய்ப்பு வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி குறிப்பில் இருக்கக்கூடிய தகவல். நன்றி நண்பர்களே.